பத்திரிக்கை விட்டு விலகிட்டேன்னு கேள்விப்பட்டேன், விலகிட்டான்னு கேள்விப்பட்டேன், நான் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், கொஞ்சம் மட்டும் வாங்கிக்கன்னாரு. பணம் வேண்டாம் தலைவரே, அதுக்கு பதிலாக வேலை கொடுங்கன்னு கேட்டேன். வேலையா அப்படின்னு யோசிச்சு, வேலை கொடுக்கும்போது கொடுக்குறேன், இப்போ நீ பணம் வாங்கிக்கன்னாரு. புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் தன் காலை கீழே தான் குனிந்து பார்ப்பது கூட சுயமரியாதை குறைவு என்று கருதுவார் என்று மற்றவர்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட தன்மானம் உள்ள கவிஞர் பெயரிலே கொடுக்கக்கூடிய விருதை தன்மானம் உள்ள மனிதராகவும் கவிஞராக வழங்கக்கூடிய முத்துலிங்கத்திற்கு கொடுக்காமல் என் வீடகத்து தம்பி மாறன் முரசொலியில் ஏடெடுத்து எழுதுகின்ற இளம்புலவர் முத்துலிங்கம் பாட வருகின்றார், தேனாக பாடு தம்பி, இருக்கின்றோம் நாங்கள் தும்பி அப்படிம்பார்.
உங்களுக்கு ரெண்டு பேருமே வெவ்வேறு துருவங்கள். உங்களுக்கு ரெண்டு பேர்கிட்டையும் பிடிச்ச விஷயம் என்ன?
எப்போவுமே விஸ்வநாதன் அண்ணன் பாட்டு எழுத உட்காந்தா, வாத்தியாரையா நீங்கள் உங்கள் சொந்தத்துக்கு எழுதுறீங்களா என் சொந்தத்துக்கு எழுதுறீங்களான்னு தான் கேட்பார் முதல்ல. அங்கங்களே மன்மதனின் படைக்கலம்னு கண்ணதாசன் கூட சொன்னதில்லை, நீ சொல்லியிருக்க அது நல்லா இருக்குது, அதை மாற்ற வேண்டாம். மேலே எழுதிக்க பாரு, அழகுகளை உள்ளது அடைக்கலம், அடைக்கலத்தை மாற்றிட்டு படைக்கலாம் அப்படி இருக்கட்டும்னாரு. அவர் என்ன அவர் படைக்கலத்தை மாற்ற சொல்கிறார், நீங்கள் அடைக்கலத்தை மாற்ற சொல்லியே ரெண்டு கிழமும் போயிட்டா நான் வெறும்.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து.
தொடர்ந்து அடுத்தடுத்து mgr அவர்களுக்காக பாடல் எழுதுறீங்க.
ம் ம்
meenavannanbana இருக்கட்டும், எப்படி அந்த பாடல், அந்த தங்கத்தில் சிலை எடுத்து அந்த பாட்டெல்லாம் அவ்வளவு பிரமாதமான பாட்டு.
ம் அதாவது அலையோசை பத்திரிக்கை இருக்கும்போது mgr உடைய ப்ரெஸ் மீட்டுக்கு நான் தான் போவேன்.
ம்.
அதிலேருந்து அதுக்கு முன்னாலேருந்தே தெரியும். இதுக்கு போனதுக்கு அப்புறம் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. அடிக்கடி அவருடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு நான் தான் போவேன், எழுதுவேன். அப்படி இருக்கும்போது அப்போ தான் இந்த பாட்டு எழுந்ததில் அப்போ ஒரு நாள் வந்து எனக்கு இந்த அதை உங்களுக்கு வழக்கமாக சொன்னால் தான் தெரியும். நம்ம பத்திரிக்கை அலையோசை பத்திரிக்கை இருக்கும்போது அந்த பாட்டு எழுதுனது. நம்ம பத்திரிகையில் பணியாற்றக்கூடிய ஒருவன் சினிமாவுக்கு எழுதியிருக்கிறான், அவனை பாராட்டுவோம், ஊக்கப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம், இன்னும் நல்லா எழுதட்டுங்கிற எண்ணத்தில் அந்த அலையோசை பத்திரிகை அதிபரும் சென்னை மாநகரின் முன்னாள் மேயருமான வேலூர் நாராயணன் நியூ உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் எனக்காக சினிமா கலைஞர்களையெல்லாம் அழைத்து ஒரு பாராட்டு விழா எனக்கு நடத்தினார்.
ம்.
ஜெமினி கணேசன், எஸ்வி சுப்பையா, இது AVM Rajan, இது நடிகர் KA Thangavelu மற்றும் அந்த படத்தில் பங்கு பெற்ற கலைஞர்கள் எல்லாரும் வந்தாங்க. வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தினார். அப்படி இருந்து அந்த பத்திரிகை விட்டு 2 மாதத்தில் நான் விலகிட்டேன்.
ஓகே.
ஏன்னா MGR எதிர்த்தும் அதிமுகவை எதிர்த்தும் செய்தி வெளியிட்டது. அதனால் கொள்கை அது பிடிக்காதனால நான் வந்துட்டேன்.
புரியுது, புரியுது. இந்த அளவுக்கு அவர் மேல ஒரு பற்று, ஒரு விசுவாசம் எதனால ஐயா?
mgr அது எனக்கே தெரியலையே.
ம்.
அதான் ஒரு நாள் பத்திரிகை விட்டு விலகிட்டேங்கிறத அவர்கிட்ட சொல்லுவோம்ட்டு அவருடைய ஆற்காடு தெருவில் இருந்து அவருடைய அலுவலகத்துக்கு போனேன்.
ம்.
தெரியாத நினச்சி சொல்ல போனேன். போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். போனவுடனே இன்டர்காமில் தான் பேசினார் என்கிட்ட. பத்திரிகை விட்டு விலகிட்டேன்னு கேள்விப்பட்டேன், விலகிட்டான்னு கேள்விப்பட்டேன், நான் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், கொஞ்சம் பட்டம் வாங்கிக்கன்னாரு. பணம் வேண்டாம் தலைவரே, அதுக்கு பதிலாக வேலை கொடுங்கன்னு கேட்டேன். வேலையா அப்படி யோசிச்சு, வேலை கொடுக்கும்போது கொடுக்குறேன், இப்போ நீ பணம் வாங்கிக்கன்னாரு. பணம் வேண்டாம்ட்டேன். வேலைன்னு ஏன் கேட்டேன்னா பாட்டு எழுதுகிற வேலை தான். அந்த காலத்தில் சினிமா நடிகர்கள் வாய்ப்பு தேடும்போது sivaji போன்றவர்கள்லாம் எனக்கு வேஷம் கொடுங்கன்னு கேட்பாராம் தயாரிப்பாளர் டைரக்டர்கிட்ட.
ஓகே.
mgr ஒருவர் தான் எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்பாராம்.
ம், ம், ம்.
அதை நடிகமணி டிவி நாராயணசாமி தான் எனக்கு சொல்லியிருந்தார். நான் முரசொலியில் இருக்கும்போது எல்லாருமே பழக்கம், அவர் என்னை விட வயதில் பெரியவர், சக நண்பரை போல பழகி எல்லா கருத்தையும் சொல்லுவார். அவர் சொன்ன அதனால் அவர் பாணியிலே நம்ம கேட்போம்ட்டு வேலை கொடுங்கன்னு கேட்டேன். அவரும் புரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறேன், இப்போ வாங்கிக்கிறேன்னாரு. வாங்க மாற்று வந்துட்டேன். அதுக்கப்புறம் சிறந்த திரைப்பட பாடலாசிரியர் விருது பெற்று, கலைமாமணி விருதெல்லாம் பெற்று, பாரதிதாசன் விருது 1981 எனக்கு mgr கொடுக்குறார் தலைவர் அரங்கத்தில்.
ஓகே.
அப்போ இதை நினைவில் வச்சுக்கிட்டு பேசுகிறார். இது பணம் வேண்டாம்னு சொன்னது 1974. எனக்கு பாரதிதாசன் விருது கொடுப்பது 1981. இடையில் 7 ஆண்டு காலம் ஒரு தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி இருக்கிறார்.
அவர் முதலமைச்சராகவும் ஆயிட்டாரு.
எத்தனையோ விஷயங்கள் நினைவுக்கு வரும், இதெல்லாம் நினைவுக்கு வராது. அப்படி இருந்து இதை நினைவில் வைத்துக்கொண்டு அதை என்னை பற்றி அவர் பேசினதை என்னால் மறக்க முடியாது. என்ன பேசினார்னா, முத்துலிங்கம் முதல்ல படத்துறைக்கு வரதுக்கு முன்னால் பத்திரிகை துறையில் இருந்தார். சில காரணங்களால் அந்த பத்திரிகை விட்டு விலகிட்டார். கொஞ்சம் பணம் கொடுப்போமே, சிரமப்படுவார் அப்படின்ட்டு பணம் கொடுக்க முன் வந்தேன். பணம் வேண்டாம், அதுக்கு பதிலாக வேலை கொடுங்கன்னு கேட்டார். வேலை என்ன, பாட்டு எழுதுகிற வேலை தான். வேலை கொடுக்கும்போது கொடுக்குறையா, அப்போ வாங்கிக்கேன்னு சொன்னேன். மறுத்துட்டார். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தேன், மறுத்துட்டார். அப்போ எனக்கு கூட கோபம் வந்தது. இருந்தாலும் என்னிடத்தில் சினிமாவில் என்னிடத்தில் பணம் வாங்காத எழுத்தாளர்கள் கவிஞர்கள் குறைவு. அதுவும் அவர்கள் கேட்டு தான் நான் கொடுத்துருக்கேன். முத்துலிங்கத்திற்கு வழியை நானே கொடுக்க போனேன். அப்போ அந்த மனுஷன் வேண்டாம்ட்டான். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், உழைக்காமல் யாரிடத்திலும் இனாமாக எதையும் வாங்கக்கூடாது என்ற தன்மானம் உள்ள மனிதராக முத்துலிங்கம் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். அதன் பிறகுதான் என்னுடைய படங்களுக்கெல்லாம் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தேன். புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் தன் காலை கீழே தான் குனிந்து பார்ப்பது கூட சுயமரியாதை குறைவு என்று கருதுவார் என்று மற்றவர்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட தன்மானம் உள்ள கவிஞர் பெயரிலே கொடுக்கக்கூடிய விருதை தன்மானம் உள்ள மனிதராகவும் கவிஞராக வழங்கக்கூடிய முத்துலிங்கத்திற்கு கொடுக்காமல் நான் யாருக்கு கொடுப்பதுன்னு கேட்டார்.
1/5/1981 பேசுகிறார் இப்படி. 2/5/1981 தினத்தந்தியில் அப்படியே இந்த செய்தி வெளிவந்தது. மற்ற பத்திரிகைகள் வந்திருக்கோம், அந்த பத்திரிகை நான் பார்க்கல. இன்றைக்கும் நீங்கள் தினத்தந்தி 2/5/1981 தேதியிட்ட பத்திரிகை எடுத்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி mgr பேசினது இருக்கும்.
இந்த இடத்துல நான் முக்கியமா இந்த கேள்விதான் கேட்க ஆசைப்படுறேன்.
ம்
இவ்வளவு ஒரு ஞாபக சக்தி எப்படி ஐயா? ஏன்னா இப்ப நாங்க இருக்கோம்ல, நாங்க தினம் தினம் இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு கேட்டீங்கன்னா உடனே போயிட்டு ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாலயோ போயிட்டு நம்ம ஸ்டோரி போட்டிருப்போம்ல, அதுல போய் பார்ப்போம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அது ஆ ம்
நாங்க அந்த அளவுக்கு இதா ஓடிக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த வந்து அந்த மேடை பேச்சை கூட இவ்வளவு அழகா சரளமா பேசுறீங்க.
அது எனக்கு நினைவாற்றல் கொஞ்சம் kalaignar மாதிரி கொஞ்சம் அதிகம் உண்டு, எனக்கு இயற்கையிலே உண்டு, அவ்வளோதான். அப்போ நினைவு இருக்குது, அப்போ நினைவில் இருந்தது இன்னமும் இருக்குது.
இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ நேற்று என்ன நடந்ததுன்னு கேட்டால் எனக்கு மறந்து போயிடும்.
ஓ, அப்ப இருந்ததால நல்லா ஞாபகத்துல இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ
நீங்க ஒரு பக்கம் mgr அவர்கள், இன்னொரு பக்கம் kalaignar அவர்கள்.
ம் ம்
ரெண்டு பேர்ல உங்களுக்கு அதிகமா பிடிச்சது வந்து mgr தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.
ஆமாம். ஆ
kalaignar அவர்களோட நீங்க பயணப்பட்டிருக்கீங்களா? இல்ல?
ஆமாம். முரசொலியில் இருக்கும்போது இலக்கியவாதிகளுக்கு மத்தியில் என்னை அறிமுகப்படுத்தியவர் kalaignar தான். அப்போ 1967 திமுக ஆட்சிக்கு வந்த பிற்பாடு முதல் முதல் அண்ணா கவியரங்கம் புரசைவாக்கத்தில் நடந்தது. தாசப்பிரகாஷ் தர்மபிரகாஷ் மண்டபம்னு ஒன்று இருந்தது, தாசப்பிரகாஷ் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல உள்ள தெருவில். அப்போ அண்ணா கவியரங்கம், kalaignar தான் அந்த கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கினார். அப்போ கவிஞர் முடியரசன், கவிஞர் கருணானந்தம், கவிஞர் அப்துல் ரஹ்மான், நான், புலவர் பொன்னிவளவன் போன்ற பல கவிஞர்கள், தமிழ் கவிஞர் தமிழ்பித்தன் போன்ற கவிஞர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அதில் என்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போது சொன்னதை என்னால் மறக்க முடியாது. என்ன சொல்வார்னா, என் வீடகத்து தம்பி மாறன் முரசொலியில் ஏடெடுத்து எழுதுகின்ற இளம்புலவர் முத்துலிங்கம் பாட வருகின்றார், தேனாக பாடு தம்பி, இருக்கின்றோம் நாங்கள் தும்பி அப்படிம்பார். அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. இப்படி எல்லா கவியரங்களையும் அறிமுகப்படுத்துவார். அவருக்கு தலைமையில் பல கவியரங்கள் பண்ண, அவரை பற்றி இதை பாடினேன்.
உங்களுக்கு ரெண்டு பேருமே வெவ்வேறு துருவங்கள். உங்களுக்கு ரெண்டு பேர்கிட்டையும் பிடிச்ச விஷயம்?
கலைஞருக்கு அவருக்கு நிகரான எழுத்தாற்றல், பேச்சாற்றல், சிந்தனை திறன், நினைவாற்றல் உள்ள தலைவர்கள் அன்றைக்கும் எவரும் கிடையாது, இன்றைக்கும் எவரும் கிடையாது. kalaignar அது ரொம்ப பிடித்த. MGR ஐ போலே ஒரு மனித நேயம் உள்ள மனிதர்களை இந்த நீங்கள் பார்க்க முடியாது. நான் அடிக்கடி சொல்வேன் மேடையில், பண்டித ஜவஹர்லால் நேரு போலே குடும்ப பாரம்பரியமிக்க தலைவர்கள் இருக்கலாம், காமராஜரை போலே உழைப்பால் உயர்ந்த உன்னத தலைவர்கள் இருக்கலாம், அண்ணாவை போலே ராஜாஜி போலே அறிவாற்றல் மிகுந்த தலைவர்கள் இருக்கலாம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போலே அஞ்சா நெஞ்சம் பெற்ற வீர தலைவர்கள் இருக்கலாம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை போலே கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவானந்தம் போலே நேர்மையான எளிமையான தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் புரட்சி தலைவர் mgr அவர்களைப் போலே மனித நேயம் உள்ள தலைவர்களை இந்த மண் உலகில் காண்பது அரிது.
அதுக்கு ஒரு மனித நேயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அவருடைய இப்போ சொன்னியல்ல ஒரு படம் பாட்டு, தங்கத்தில் முகமெடுத்த அந்த படம் பாடல் இடம்பெற்ற படம் meenavananban.
தங்கத்தில் முகம் எடுத்து.
அப்போ ஒரு நாள் சத்யா ஸ்டுடியோவில் mgr பார்க்க போயிருந்தேன்.
ம்.
அப்போ meenavananban படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. என்னை பார்த்தது இந்த படத்தில் என்ன பாட்டு எழுதியிருக்காருன்னு கேட்டார். நான் ஒன்றும் எழுதலையே அப்படின்னு. உன்னை வச்சு எழுத சொன்னேனே, யாரும் என்னை கூப்பிடலையே அப்படின்னு. அப்படியா கூப்பிட அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் ராஜாராம் அப்படின்னு பேர், அவர் பேர்.
ஓகே.
கூப்பிட்டார். கூப்பிட்டு ஆளை விட்டு கூப்பிட்டார். வந்தார். முத்துலிங்கத்தை வச்சு பாட்டு எழுத சொன்னோமே, ஏன் எழுதலை அப்படின்னு கேட்டார். நாங்கள் தேடும்போது அவர் ஊரில் இல்லைன்றார். அவர் ஊரில் இல்லைன்னா ஏன் என்கிட்ட சொல்லலை?
ஓ!
என்ன sridhar படமும் கொஞ்சம் சலுகை கொடுத்தால் அதிகமாக உரிமையை எடுத்துக்கொள்கிறீர்கள், குறிப்பிட்ட நாளில் உங்கள் படம் ரிலீஸ் ஆகணுமா வேண்டாமா அப்படின்னு கோபமாக கேட்டு என் பக்கம் திரும்பி சென்னையை விட்டு எங்கே போனாலும் சொல்லிட்டு போகணும்னு சொல்கிறேனே, ஏன் சொல்லலைன்னு கேட்டார். நான் ஒரு காரணத்தினால சொல்லாமல் போயிட்டேன். சரி, அது அப்புறம் கேட்டுக்கலாம் இருக்குன்னு இப்போ தான் வந்துட்டார்ல, இவரை வச்சு ஒரு டூயட் சாங் போட சொன்னேன்னு சொல்லுங்கள் டேரக்டர்.
ஆன் the ஸ்பாட்ல.
ஆமாம்.
ஓகே.
உடனே அவர் அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னார், முந்தா நாள் தான் டைரக்டரும் தயாரிப்பாளரும் பேசிக்கிட்டாங்க, சாங்க்கான எல்லா சுச்சுவேஷனும் முடிஞ்சிருச்சு, இனிமேல் டயலாக் சீன் தான் பாக்கின்னு பேசிக்கிட்டாங்களே அப்படின்னார்.
ஓ!
அப்படியா, அப்போ சானாவையும் தயாரிப்பாளரையும் வர சொல்லுங்கள், சானாவையும் டைரக்டரையும் வர சொல்லுங்கள். சானானா தயாரிப்பாளர் சடையப்ப செட்டியார், டைரக்டர் sridhar, ரெண்டு பேரும் வந்தாங்க.
தயார். ஓ!
வந்தானே இவர் தான் நான் சொன்ன முத்துலிங்கம், இவரை வச்சு ஒரு ட்ரீம் சாங் போடுங்க நல்லா இருக்கும்னாரு mgr. ட்ரீம் சாங் போடுறதுக்கான சுச்சுவேஷன் இல்லையே, எல்லாம் முடிஞ்சிருச்சே, இல்லை புரட்டி சொரிஞ்சு கொண்டு சடையப்ப செட்டியார் சொல்கிறார்.
ஆல்ரெடி எல்லாமே முடிஞ்சிடுச்சு. பாட்டெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு.
ஆமாம் ஆமாம் முடிஞ்சு. இல்லை sridhar, ட்ரீம் சாங் போடுறதுக்கு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை எல்லாம் முடிஞ்சிருச்சு, சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னா. உடனே mgr கொஞ்சம் கோவம் வந்து, ட்ரீம் சாங்க்கு என்ன சுச்சுவேஷன் வேண்டி இருக்குது, சுச்சுவேஷன் இல்லாத ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி போடுறதுக்கு பேர் தானே ட்ரீம் சாங்கு, ரிலாக்ஸுக்காக போடுறது தானே.
<laughs>
சாப்பிடும்போது கூட நினச்சி பார்க்குற மாதிரி போடலாம், வேலை செய்யும்போது கூட நினச்சி பார்க்குற மாதிரி போடலாம், வேலை செஞ்ச களைப்பில் உட்கார்ற மாதிரியும் கனவு வர்றது மாதிரி போடலாம். ஒரு ரிலாக்ஸுக்காக போடுறது தானே, அதுக்கு என்ன சுச்சுவேஷன் தேவையில்லையே. இப்போ அன்பே வாகுல போட்ட ஒரு பாட்டு, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், அது என்ன சுச்சுவேஷன்?
ராணியின் பக்கம்.
ஏன் உங்கள் படம் உரிமை குரலில் போட்டியல்ல, வெளியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, இந்த பாட்டு கண்ணதாசன் எழுதுன அந்த பாட்டை சும்மானாலும் வாலி எழுதுனதா சொல்லி சத்தியம் இல்லை, அது என்ன சுச்சுவேஷன்? அது மாதிரி இது ஒரு சுச்சுவேஷன். அடுத்து இந்த பாட்டு தான் ஷூட்டிங் சொல்லிட்டு பதிலுக்கு காத்திருக்காம காரில் ஏறி போயிட்டார். mgr இப்படி சொல்லிட்டு போன பாட்டு போடாமல் எப்படி இருக்க முடியும்? அப்போ அதற்கு பிறகு எழுதின பாட்டு தான் இந்த தங்க சொல்ல உட்காந்து எழுதுவோம்.
அந்த பாடல்கள் பத்தி ஏதாவது ஒரு சில விஷயங்கள். அந்த பாட்டு பத்தி.
இல்லை இல்லை, அந்த பாட்டு முதல்ல நான் எப்போவுமே விஸ்வநாதன் அண்ணன் பாட்டு எழுத உட்காந்தா, வாத்தியாரையா நீங்கள் உங்கள் சொந்தத்துக்கு எழுதுறீங்களா என் சொந்தத்துக்கு எழுதுறீங்களான்னு தான் கேட்பார் முதல்ல.
ம், ம், ம்.
அண்ணா நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி எழுதுறேனே அப்படின்னு முதல்ல சொந்தத்துக்கு எழுத சொல்லுவார். சுச்சுவேஷனை கேட்டுக்கிட்டு பல்லவி நீங்கள் எழுதுங்கன்ட்டு.
ஓகே.
பல்லவி நல்லா இருந்தால் டியூன் பண்ணுவார், இல்லைன்னா வாத்தியாரையா நான் ஒரு சந்தம் கொடுக்குறேன் அதுக்கு எழுதுங்கன்றவார். அப்போ எழுத சொன்னார், சொந்தத்துக்கு எழுத சொன்னார். சுச்சுவேஷன் கேட்டு டூயட் சாங் தான்.
அது எழுதினேன்.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து.
அழகுகளே உன்னிடத்தில் அடைக்கலம், உன் அங்கங்களே மன்மதனின் படைக்கலம், இரவினிலே தீபமாகும் உன் முகம், நீ இன்பத்தமிழ் கவிதைகளின் இருப்பிடம் அப்படின்னு எழுதினேன். எப்படி இருக்குது பாட்டு? நல்லா இருக்குல்ல? அவங்க நல்லா இல்லைன்றாங்க.
ஆ.
எப்படின்னா முதல் ரெண்டு வரியில தான் பிரச்சனை வந்தது. அழகுகளே உன்னிடத்தில் அடைக்கலம், அழகே உன்னிடத்தில் அடைக்கலமாக வந்து எழுதியிருக்கா muthulingam, அது நல்லா இருக்குது.
ஆ.
இந்த அங்கங்களே மன்மதனின் படைக்கலம்னு எழுதியிருக்கிய, அது என்ன படைக்கலம்னு? படைக்கலம் குளத்துக்கு போடுற அந்த லாவில் போடுற, நீ வந்து படைக்கலம்னு மலருக்கு போடுற லா போட்டிருக்க அப்படின்னு கேட்டார் sridhar. ஐயா நீங்கள் சொல்கிறது மாதிரி படைக்கலம்னு போடலாம், படைக்கலம்னா போர்க்களம்னு அர்த்தமாகும். நான் படைக்கலம்னு போட்டிருக்கேன். படைக்கலம்னா ஆயுதங்கள், ஆயுதங்களை குறிக்கும் அப்படின்னு. அது என்ன ஆயுதங்கள்னாரு? புருவத்தை வில்லுன்னு சொல்லுவோம், கண்ணை வேல்னு சொல்லுவோம், அதை அம்புன்னு சொல்லுவோம், வளைந்த காதுகளே வாழ்னு சொல்லாமே நம்ம கற்பனையில் இப்படி வச்சுக்கலாமே அப்படின்னு.
ஆமா. அப்பா! ஆ.
இதான் மன்மதன் ஆயுதங்கள் அப்படின்னு கேட்டார். இது அல்ல, அது தாமரை, நீலம், அசோகு, முல்லை, இன்னொரு பூ நீலம், இந்த 5 வகையான மலர்களால் ஆனது தான் மலர்க்கடை மன்மதன் பாடம். இருந்தாலும் இப்படி சொல்லலாமே அப்படின்னு சொன்னேன். சினிமா பாட்டு என்ன பத உரை, பொழிப்புரை, அரும்பத உரை சொல்லக்கூடிய இடமாயா? கேட்டோன்னே புரிய வேண்டாமா? இது வேண்டாம். அழகுகளை உன்னிடத்தில் அடைக்கலாம், அது இருக்கட்டும். அங்கங்களை மன்மதின் படைக்கலம் இருக்குல்ல, படைக்கலத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது வார்த்தையை போடு அப்படின்ட்டாங்க. உடனே இவர் விஸ்வநாதன் சொன்னார், MS Viswanathan, no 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 Sridhar Muthulingam, நீ எழுதுனதுலேயே அங்கங்களே மன்மதனின் படைக்கலம்னு எழுதியிருக்கிய, அங்கங்களே மன்மதனின் படைக்கலம்னு கண்ணதாசன் கூட சொன்னதில்லை, நீ சொல்லியிருக்க, அது நல்லா இருக்குது, அதை மாற்ற வேண்டாம். மேலே எழுதியிருக்க பாரு, அழகுகளை உள்ளது அடைக்கலம், அடைக்கலத்தை மாற்றிட்டு படைக்கலம் அப்படி இருக்கட்டும்னாரு. அவர் என்ன, அவர் படைக்கலத்தை மாற்ற சொல்கிறார், நீங்கள் அடைக்கலத்தை மாற்ற சொல்லியே ரெண்டு களமும் போயிட்டா நான் வெறுங்களமாகலன்னு இருப்பேன்.
<laughs>
ஆனால் அவரால் ஏதோ ஒரு காரணம் சொன்னார், நீங்கள் ஏன் அடைக்கலத்தை மாற்ற சொல்லிங்கன்னு கேட்டேன்.
ஆ, ஆ.
அடைக்கலம்னா ஃபாதர் அடைக்கலம்னு சொல்கிறதுல யாரோ ஒரு பாதிரியார் பேரை குறிக்கிற மாதிரி இருக்குப்பா, மாற்றினா மாற்றுவேன் அப்படின்னாரு.
ஆ, ஆ, ஆ.
இருக்கட்டும், பாதிரியார் பேரையும் குறிக்கிற மாதிரி எழுதியிருக்கேன், அழகே உன்னிடத்தில் அடைக்கலம் ஆகியிருக்கிறதுக்கு கருத்துலையும் இருபொருள் கூட சிலேடையில் எழுதியிருக்கேன்னு வச்சுக்கிறீங்க அப்படின்னு.
ம். எழுதி
என்ன சிலேடையில் எழுதியிருக்கியா? வார்த்தையை சொல்லு. அழகுகளே ஒன்று, அழகலையெல்லாம் வேண்டாம், முதல் பகுதி வீதியெல்லாம் சொல்லுவீல்ல நீங்கள், அதில் முதல் சொல்லு மட்டும் என்ன? அழகு கலை. இந்த கலையை எப்படியா முதல் சொல்லு என்ன? அழகு. அழகு. பெண்களுக்கு அழகுன்னு பேர் வைக்கிறது உண்டு தெரியுமான்னு கேட்டார். ஆமாம், எங்கள் பெரியம்மா பேர் கூட அழகு தான் அப்படின்னு. இப்போ உனக்கே தெரியுது. இப்போ அழகு என்ற பெயருடைய பெண்ணுக்கும் இந்த அடைக்கலம் என்ற பெயருடைய பாதிரியாருக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்க. என் பாதிரியார் வாழ்க்கைக்கு களங்கத்தை உண்டாக்கிட்டான்னு உன் மேலே வழக்கு போட மாட்டானா அப்படின்னு.
<chuckles> எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க பாருங்க.
நான் இப்படி இல்லாமான ஒரு கற்பனை, ஒரு எனக்கு விபரீத கற்பனையாக இருக்குது.
ஆ.
என்ன இப்படி இல்லாமல் ஒரு கவிஞனுக்கு வராத கற்பனையெல்லாம் வருது, இதை தான் விபரீத கற்பனைன்னு சொன்னாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
கற்பனை.
என்ன சும்மா பாட்டு எழுத புதுசாக வந்ததுனால மிரட்டியலானே அப்படின்னு கேட்டேன். புதுசாக நீ பாட்டு எழுத வந்ததுனால மிரட்டலையா? இப்படித்தான் ஒரு படம் தூக்கு தூக்கின்னு ஒரு படம் வந்தது. அதில் ஒரு பாட்டு தஞ்சை ராமையாதாஸ் எழுதினார்.
ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமாக இங்கே வந்து ததிங்கணத்தம் தாளம் போடுதையா போடு தாம் திமி திமி தந்த கோனாரே தீம் திமி திமி திந்த கோனாரே ஆனந்த கோனாரே அறிவு கெட்டுத்தான் போனாரே அப்படின்னு வருவான்.
<laughs>
இந்த பாட்டு வெளியே வந்த நேரத்தில் தஞ்சாவூரில் கோனார்கள் சங்கத்துக்கு ஆனந்த கோனார் என்பவர் உண்மையிலே தலைவராக இருந்தார்.
ஓ!
அதனால் ஆனந்த கோனாரே அறிவு கெட்டுத்தான் போனாரேன்னு சொன்னதுனால என்னைத்தான் அறிவு கெட்ட கோனான்னு சொல்லிட்டான்னு சொல்லி அவர் கேஸ் வழக்கு போட்டார். பாட்டு எழுதின தஞ்சை ராமையாதாஸ், பாட்டுக்கு இசையமைத்த ஜி ராமநாதன், பாட்டு பாடின TM Soundararajan, பாட்டுக்கு வயசு sivaji கணேசன் எல்லாரையும் கோர்ட்டு கூப்பிட்டாங்க.
எல்லார் மேலயும்.
அதுக்கப்புறம் ராமையாதாஸ் போய் படத்தில் ஒரு பைத்தியக்காரன் பாடுறது மாதிரி பாட்டு, அவனுக்கு என்ன சொல்கிறது என்னன்னு தெரியாது. அந்த வகையில் தான் நான் எழுதினேன். யாரையும் நான் குறிப்பிட்டோ மனம் புண்படியாக எழுதுற மாதிரி எழுதலை. அதனால் தயவுசெய்து வழக்கை வாபஸ் வாங்கணும், இது சினிமா வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வாபஸ் வாங்கினாங்க.
ஒரு பாடல்களுக்குள்ள எவ்வளவு டிஸ்கஷன்லாம் போகுது பார்த்தீங்களா?
ஆ
ரொம்ப ஆரோக்கியமான விவாதமா இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
MSV ஐயா உங்க எல்லாருக்குள்ளயும்.
அப்போ தான் நான் நினச்சேன், சரிண்ணே அப்போ வேண்டாம், அந்த அப்போ நீங்கள் டியூன் போடுங்க, நான் டியூனுக்கு எழுதுகிறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் விஸ்வநாதன் போட்ட டியூனுக்கு எழுதுனது தான் தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரும் மாலை நேர பொன் மஞ்சள் நிலவன்.
சந்தனத்தில் முகம் குழைத்து.
இதை கூட ஏன் சொல்கிறேன்னா, அந்த படத்தை எம்ஜிஆருடைய மனித நேயத்துக்காக சொல்ல வந்தேன்ல, அந்த படத்தில் எல்லா பாட்டும் முடிந்த ஒரு பாடும் முத்துலிங்கத்தை வச்சு ஒரு பாட்டு எழுதுங்கன்னு ஏன் சொன்னார்? தன்னை நம்பி இருப்பவர்கள் இவர்கள், இவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நாம் பயன்பட வேண்டும், அதுதான் மனிதாபிமானம் என்கிறோம். அந்த மனிதாபிமானம் அவரிடம் இருந்த காரணத்தால் தான் என்னை போன்றவர்களால் மறக்க முடியாத ஒரு நடிகராகவும் மனிதராகவும் தலைவராகவும் இருக்கிறார்.
நீங்க இப்போ இந்த பாடலுக்கான விளக்கம் சொல்லும்போது ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஒரு பாடலுக்காக அந்த பின்புலத்துல எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஒவ்வொரு வரிகள்ல கூட எவ்வளவு விஷயங்கள அவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது.